ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு டெப் வந்து அதாவது தண்ணி டெப் வந்து எப்படி த்ரெட் சீல் சுற்றுறன்றதான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக தெரியாத தெரியாதவங்க இந்த இதை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது. வந்து நாங்கள் வந்து க்ளாக் வைஸ் இல்லாமல் ஆன்டி கிளாக் வைஸில் தான் சுற்ற வேணும். அப்போ சுற்றும் போது தான் எங்களுக்கு வந்து த்ரெட்டுக்கு வந்து ஏற்றா போல் வந்து அந்த த்ரெட் சீலும் உள்ளுக்கு இறுகி பிடிச்சி கொள்ளும். நாங்கள் க்ளாக் வைஸில் சுற்றும் போது அது பூட்டைக்கில் அது அப்படியே எல்லாமே வெளியால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது த்ரெட் சீலெல்லாம். ஸோ அதனால் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் க இதையும் அவதானிங்க. சுற்றும் போது அவசரப்பட்டு சுற்றி அப்புறமா அநியாயமாக த்ரெட் சீல்கள் ஆக்கிடாதீங்க. சின்ன சின்ன டிப்ஸுகள்லாம் இந்த வீடியோவில் பெரிய வீடியோக்கள்லாம் நான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஆதரவு தாங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்களா சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். முழுக்க முழுக்க எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்கல் மற்ற ப்ளம்பிங் சம்மந்தமான அந்த வேலைகளை இந்த சேனல் ஊடாக பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பின்னுக்கு தொடர்ச்சியாக பாருங்கள். இது இந்த ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. மேலும் மேலும் இப்படியான வீடியோக்களை பார்க்குறதுக்காக நீங்கள் உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக இப்படியான வீடியோக்கள் சீக்கிரமாகவே வரும் உங்களுக்கு. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye.